வணக்கம் நண்பர்களே. பிப்ரவரி 06 முதல் மார்ச் 1ஆம் தேதி வரை காலச்சக்கரத்துக்கு 11வது வீடான கும்பராசியில் ராகு பகவானோடு புதன் சுக்கிரன் இணையப் போகின்றார்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிரன், ராகு, புதன் இந்த மூன்று கிரகங்களும் லாபஸ்தானத்தில் இணைந்திருந்தால் அது ஒரு மிகப்பெரிய பணவரவையும் தனவரவையும் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் தொட்ட காரியங்களில் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பையும் தரும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். சுக்கிரன் ஆடம்பரம், வாழ்க்கையை சுகபோகமாக வாழ்றது, தேவைகளை பூர்த்தி பண்ணி கூடக்கூடியது. 11ஆம் இடம் அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம். அந்த இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுப்பார். புதன் பகவான் நல்லதொரு வியாபார தொடர்பை ஏற்படுத்தி நல்லதொரு பேச்சு திறமையை உருவாக்கி அவர்களை பணம் பொருள் சம்பாதிப்பதற்காக தூண்டுவார். ராகு பகவான் எல்லை கடந்து கடல் கடந்து காசு பார்க்கக்கூடிய யோகத்தை டெக்னிக்கலாக எப்படி செயல்பட்டு பணம் பொருள் சம்பாதிக்கிற அப்படிங்கிற அந்த வேலையையும் ராகு பகவான் செய்வார். ஆக இந்த மூன்று கிரகங்களுமே காலச்சக்கரத்துக்கு 11ஆம் இடமான கும்பராசியில் இணைவது அப்படிங்கிறது ஒரு 5 ராசிக்காரவங்களுக்கு சகல நன்மைகளையும் தரப்போகின்றது. அந்த பாக்கியவான்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ராகு பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் கும்பராசியில் இணைந்து அவர்கள் பார்க்கக்கூடிய 7ஆம் பார்வை கால சக்கரத்திற்கு 5ஆம் வீட்டை பார்க்கின்றார்கள். 5ஆம் வீடு அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம், ஒரு லக்கி. மனம் என்ன நினைக்கிறதோ அந்த மனசு போலவே நம்ம வாழ்க்கை இருக்கிறது. எண்ணங்கள், செயல்பாடுகள் ஈடேறக்கூடியது. அது மட்டுமல்ல, அற்புதமான காதல் வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம் இந்த 5ஆம் இடம் தான். குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடிய இடம் அந்த 5ஆம் இடம் தான். லாட்டரி, சூதாட்டங்கள், இந்த மந்திர உபதேசங்கள், அது மாதிரி எந்த விஷயத்துக்காக நாம் பெட்டு கட்டுறோம், ஒரு பெட்டு கட்டி ஜெயிக்கக்கூடிய இடம். அதனால் ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு, இந்த மாதிரி குதிரை ரேஸெல்லாம் சொல்லுவாங்க. இப்படியான விஷயங்களில் எல்லாமே பணத்தை வாரி கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடத்தை சுக்கிரனும் புதனும் ராகு பகவானும் 3 பேர் இணைஞ்சு அந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது இவங்க 3 பேருமே எப்போ பார்த்தாலும் காசு பணம் சுகபோகம், காசு பணம் சுகபோகம், இந்த இதைத்தான் அவங்க ஆசைப்படுவாங்க. அந்த ஆசைகளை நிறைவேற்றி தருவார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இந்த ஆசைகள் யார் யாருக்கு நிறைவேறும்?
நான் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறேன், ஒரு பணவரவுக்காக முயற்சி பண்ணுறேன், என்னுடைய பூர்வீக சொத்துக்களில் ஆதாயத்துக்காக நான் முயற்சி பண்ணுறேன், அந்த சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அகலணும், அதுக்காக நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும், எனக்கு சம்பள உயர்வு வேணும், வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வேணும், நான் தொட்டதெல்லாம் துலங்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். என்னுடைய காதல் சக்சஸ் ஆகணும், காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கணும், குடும்ப வாழ்க்கை இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கணும். இப்படி எண்ணற்ற விஷயங்களை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த பதிவில் சொல்லக்கூடிய 5 ராசிக்காரங்களுக்கு ஒரே மாதிரி சக்சஸ் ஆகும். அரசியல் வாழ்க்கையில் நான் ஒரு பல காலங்களாக நான் அடிமட்ட தொண்டனாகவே இருக்கிறேன். எனக்கு இதுலேருந்து மேல் ப்ரொமோஷன், எனக்கு ஒரு உயர்வான போஸ்டிங் அரசியல் லைஃப்பில் கிடைக்குமா? இந்த எதிர்பார்ப்பும் 5ஆம் இடம்தான். அதுக்கப்புறம் ரொம்ப நாள கடைநிலை ஊழியராக இருக்கிறேன், நான் பதவி உயர்வை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ப்ரொமோஷனை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், போட்டி தேர்வுகளில் ஜெயிக்கணும், அந்த தேர்வுகளுடைய தேர்வுக்கான அந்த ரிசல்ட்டை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அதில் நான் வெற்றி பெறணும். உயர் கல்வி, தடைப்பட்ட கல்வி நான் மீண்டும் முயற்சி பண்ணி அந்த கல்வியில் நான் பாஸ் பண்ணணும், அதற்கான வாய்ப்புகளை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். உயர் ப்ரொமோஷனை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், உயர் வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு சாதாரண தொழில் பண்ணிட்டு இருக்கிற அந்த தொழிலை வந்து எனக்கு அபிவிருத்தி வேணும், அந்த வளர்ச்சி அடையணும், அதில் நான் லாபத்தை பார்க்கணும், புதுசாக தொழில் தொடங்கணும், புதுசாக ஒரு வியாபாரத்தை பண்ணணும். இப்படி அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த விஷயங்களில் எல்லாமே நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகிற கிரகங்கள் யார் அப்படின்னு கேட்டால் இந்த சுக்கிரன் ராகுவும் புதன் தான். ஆக புதன் கால சக்கரத்துக்கு 3ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி. வாழ்க்கையில கடினமான உழைப்பை உழைத்து நான் முன்னேறணும், அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லக்கூடியது புதன். அதற்கு எப்படி வச்சாலும் டெக்னிக்கலாக செயல்பட்டு ஜெயிச்சிருவோம். சுக்கிரன் கால சக்கரத்துக்கு 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி. 2 அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், 7ஆம் இடம் அப்படிங்கிறது நம்ம கூட தொடர்பில் இருக்கக்கூடியவர்களை பற்றி சொல்லக்கூடியது. ஆக யார் யாரெல்லாம் நம்ம கூட பழகுறாங்களோ எடுக்கிறாங்களோ, நம்ம யார் யாருக்கிட்ட எல்லாம் தொடர்புகள் வைத்துக் கொள்கிறோமோ அது முதன்மையாக இருக்கக்கூடியது களத்திரம் அப்படிங்கிற விஷயம். கணவன் மனைவியிலிருந்து கடல் கடந்து வியாபாரம் செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய அந்த நேரங்களில் அறிமுகமாகக்கூடிய புதிய நபர்கள் வரைக்கும் சொல்லக்கூடியதான் இந்த 7ஆம் இடம். அப்போ அவர்களாலும் நாம் ஒரு ஆதாயத்தை பெறப்போறோம். அப்போ கணவன் என்றால் மனைவி, மனைவி என்றால் கணவன், அவங்களால ஒருவருக்கொருவர் சப்போர்ட் கிடைக்கும். குடும்பத்தில் மூத்தவருடைய மூத்த பெண்களுடைய சப்போர்ட் கிடைக்கும், மூத்த ஆண்களுடைய ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது. நிறைய நண்பர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நேரம்.
அதே மாதிரி காதலர்கள் ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொண்டு அவர்களுக்காக உதவி உபகாரங்களை செய்து கொண்டு அவங்களுக்கு ஒரு கஷ்டம் நேர்ந்தால் அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றி விடுறது அப்படிங்கிறது, அவர்களுக்காக கல்விக்கு உதவுறது அப்படிங்கிறது, வேலைவாய்ப்புக்காக உதவுறது அப்படிங்கிறதால இதெல்லாம் நடக்கும். என்னோட லவ்வர் தான் என்னை படிக்க வச்சாரு, அவர்னால தான் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், அவரையே நான் கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன். இதெல்லாம் இந்த இப்படி தான், இந்த இணைவு தான். நான் லவ் பண்ணுற போது இருந்து எனக்கு வந்து அவர் தான் சப்போர்ட் பண்ணார். நான் லவ் பண்ணுற போது என்னுடைய காதலி தான் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க குடும்பத்தில் ஒத்துக்கிட்டாங்க, சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். இன்றைக்கி அவங்க லைஃப்பில் முன்னேறினதுக்கு நாங்கள் இன்றைக்கி ஒரு கையஸ்டாக இருக்கிறதுக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை காரணம் காட்டி அவங்களை உயர்த்தி பேசுறது, அதெல்லாம் இந்த புதன் சுக்கிரன் ராகு இணைவு தான். ஜோதிடத்தில் பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நெகட்டிவான விஷயங்களும் உண்டு. நமக்கு தேவை பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான். இதெல்லாமே சக்ஸஸ் பண்ணி கொடுப்பார். அப்போ இந்த மாதிரியான அற்புதமான ஒரு யோகங்களை பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மேஷம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம் இந்த 6 ராசிக்காரங்களுக்கு அந்த பாக்கியம் உண்டு. இந்த 6 ராசிக்காரவங்களுக்கும் சகல நன்மைகளும் கிடைக்கும். பிப்ரவரி 06 முதல் மார்ச் 1 வரை இந்த சுக்கிரன், புதன், ராகு இணைந்து கும்பத்தில் தான் இருப்பார்கள். இவர்களோடு சூரியனும் செவ்வாயும் இணைவார்கள். இந்த சூரியன் செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது அதுவும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தான் கொடுக்கும். சூரியன் நிர்வாக பொறுப்பு, எதிலையுமே முன்னோடியாக இருக்கணும். அது அரசியல்னாலும் சரி, அரசு துறையினாலும் சரி, பொது சேவையிலும் சரி, குடும்பத்திலையும் சரி, எல்லா விஷயத்திலுமே நான் முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சூரியன் செயல்படுவார். செவ்வாய் அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு, மண் ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த செவ்வாய் செய்வார். அதனால இந்த மேசராசி நண்பர்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் வலுப்பெறுகின்றது. ரிஷபராசி நண்பர்களுக்கு 10ஆம் இடம் கர்மஸ்தானம் வலுப்பெறுகின்றது. மிதுனம் ராசி நண்பர்களுக்கு 9ஆம் இடம் தர்மஸ்தானம் வலுப்பெறுகின்றது. சிம்மராசி நண்பர்களுக்கு 7ஆம் இடம் களத்திரஸ்தானம் வலுப்பெறுகின்றது. துலாம் ராசி நண்பர்களுக்கு 6ஆம் இடமான உழைப்பு ஸ்தானம் வலுப்பெறுகின்றது. ஆக உழைப்பால் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது துலாம் ராசி நண்பர்களுக்கு உண்டு. சிம்மராசி நண்பர்களுக்கு தன்னுடைய நண்பர்களால் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு உண்டு. மிதுனம் ராசி நண்பர்களுக்கு தன்னுடைய தான செயல்களாலும் தன்னுடைய தர்ம காரியங்களாலும் மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய பாக்கியம் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு உண்டு. ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல வேலை அமைந்து நல்ல வருமானம் கிடைத்து அதன் மூலமாக வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு உண்டு. மேசராசி நண்பர்களுக்கு தான் எதிர்பார்த்த காரியங்கள், தனக்கான ஆசைகள் திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக அது நிறைவேறும் அப்படிங்கிறதும் உண்டு. ஆக மேஷம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம் ராசி நண்பர்களுக்கு ஏறத்தாழ இந்த அதிர்ஷ்டஸ்தானம் அப்படிங்கிறது வலுப்பெறுகின்றதுனால, காலச்சக்கரத்துக்கு 5ஆம் வீடு அதிர்ஷ்டஸ்தானம் வலுப்பெறுகின்றதுனால ஒட்டுமொத்தமான நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நடக்கக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது இந்த பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி வரைக்கும், மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். கண்டிப்பாக, நிச்சயமாக, உறுதியாக உங்களுடைய செயல்பாடுகள் என்னவாக இருந்தாலும் அந்த செயல்பாடுகளில் அத்தனையுமே நீங்கள் வெற்றி தான் பெறுவீர்கள். ஒரு விஷயத்தை நம்ம குறித்து சொல்றதுக்கு இல்லை, 10 விஷயத்தை குறித்து சொல்றதுக்கு இல்லை. பொதுவாக காலச்சக்கரத்துக்கு 11ஆம் வீட்டில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் பலவிதமான நன்மைகளை வாரி வழங்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அபிலாசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடத்துல ஆசையை தூண்டிவிட்டு அதில் வெற்றி பெறக்கூடிய கிரகங்கள் இருப்பதால் நம்மளுடைய தேவைகள் அத்தனையும் பூர்த்தியாகும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.